தாய்மார்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நூலக தேசிய வார விழாவானது தமிழக அரசால் சிறப்பாக இந்த விழா ஏன் நடத்தப்படுகின்றது என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் சொன்ன மாதிரி புத்தகம் வாசிக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய சவாலான காரியம். அதிலே மாணவர்கள் பள்ளி பாட புத்தகங்களே வாசிக்கிறது இல்லை. இனி பாட புத்தகத்தை தாண்டி வெளியில் எப்படி வாசிப்பாங்க? நாளிதழ் படிக்கிறதும் ரொம்ப குறைஞ்சிருக்கு, அதிகமாக இல்லை. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் வந்து காலையில் அதிகாலை அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சா அஞ்சு பேப்பர் வாங்கி வாசிப்பாங்க. இப்போ வர்ற ஒரு பேப்பரே வாசிக்கிறதுக்கு ஆள் இல்லை. நிறையா வீடுகளில் பேப்பர் வாங்குறதே நிறுத்திட்டாங்க. கேட்டால் என்னென்னா, நாங்கள் இ பேப்பர் படிக்கிறோம், மின்னிதழ் படிக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்க. ஆனால் வாசிப்பு பழக்கமே குறைஞ்சி போச்சு. சராசரியாக வாசிக்கிற பழக்கமே வெகுவாக குறைஞ்சிருக்கு. அதுக்கு நிறைய என்ன காரணம் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்க அறிவியல் தொழில்நுட்பங்கள், தொலைக்காட்சி, இந்த அலைபேசி, இந்த செல்ஃபோன் வந்து நம்மளை நிறையா வந்து பாதிச்சிருக்கு. இருந்தாலும் இதையும் தாண்டி ஏன் வாசிக்கணும், அரசாங்கம் ஏன் இவ்வளவு நூலகங்களுக்கு வந்து செலவழிக்கணும், நூலக வாரம் வைக்கணும், ஒவ்வொரு மாவட்டங்களையும் போய் ஏன் புத்தக கண்காட்சியெல்லாம் நடத்தணும் அப்படின்றத நம்ம சிந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த புத்தகம் என்ன செய்யும்? ஒரு புத்தகம் அப்படி என்ன செய்யும்? ஒரு புத்தகம் படிக்கும் போதெல்லாம் புரட்சியை செய்யும், வெடிக்கும். ஒரு கை துப்பாக்கி எடுத்தோம்னா ஒரு தடவை தான் சுடும், ஒரு துப்பாக்கி ஒரு முறை தான் சுடும். ஆனால் புத்தகம் அப்படி இல்லை. இந்த புத்தகத்தை நீங்கள் புரட்டும் போதெல்லாம் அது வெடிக்கும். அதனால தான் புத்தகத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குன்னு சொன்னாங்க. இந்த உலகத்தில் எங்காவது ஒரு நா ஒரு நாட்டில் ஒரு மூலையில் தான் ஆயுத புரட்சி நடக்கும். எங்கேயோ அரேபியாவிலையோ பாகிஸ்தான்லேயோ லெபனான்லேயோ அமெரிக்காவிலையோ ஆயுத புரட்சி எங்கேயாவது நடக்கலாம். ஆனால் காகித புரட்சி தினந்தோறும் நடந்து கொண்டு இருக்கும். அந்த காகித புரட்சி தான் புத்தகம். அந்த காகித புரட்சியை தான் புத்தகம் நம்ம சொல்கிறோம். இந்த புரட்சி மூலமாக அப்படி என்ன நடக் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றப்ப, இது சும்மா வெறும் பொழுதை போக்குவதற்காக மட்டும் வாசிக்கிறதில்ல புத்தகம். பொழுதை போக்குவதற்காக வாசிக்கிறேன்னு நினச்சிருக்காங்க நிறைய பேர். நிறைய பேர் புத்தகம் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பொழுது போல போல டைம் பாஸ்க்காக வாசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது. இது வந்து மனதை, நம்முடைய மனதை புதிதாக